உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கு RAMAR TAIWAN YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள். தைப்பை சிட்டியில் பஸ்ஸு, மெட்ரோ இந்த மாதிரி போக்குவரத்து வசதிகள் வந்து நல்லா இருந்தாலும் இந்த மார்க்கெட் போகிறதுக்கு, பக்கத்தில் அரிசி கடைக்கு போகிறதுக்கு, ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா மற்ற விஷயங்களுக்கு சைக்கிளை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். நம்ம சைக்கிளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு ஒரே ஒரு கடை தான் இருக்குது. அது நம்ம பக்கத்தில் இருக்கிற நேஷனல் taiwan யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கே இருக்குது. என்னோடய சைக்கிளோடைய பின் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த ரோட்டில் சின்ன சின்ன கல் இருக்கும்ல, அந்த கல் குத்தி வந்து ஓட்டையாயிருச்சு. சரி, அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். 200 taiwan டாலர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு 520 ரூபா. அதான் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுத்து தானடா ஆகணும், பக்கத்தில் கடையும் இல்லை, எனக்கு வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி தரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி 4 தடவை பஞ்சர் ஓட்டுற காசை வச்சு சைக்கிளே வாங்கிடலாம் சாமிகளா. என்னத்தை சொல்ல, சைக்கிளுக்கு எப்போ வேணாலும் காற்று ஓசியாக பிடிச்சிக்கிறலாம். அப்புறம் வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் எடுத்து ஊற்றும் போது அது அழுக்காயிடக்கூடாதுன்றக்காக அது துணியை வச்சு அழகாக சுற்றி வச்சுருக்காங்க. நல்லதுதான், எப்படியோ நமக்கு வந்து நல்லது நடந்தால் சேர்த்தேன். ஒரு வேளை இந்த காற்றுக்கு இந்த ஆயில் போடுறதுக்கு இதெல்லாம் கணக்கு பண்ணி சைக்கிளுக்கு ஏதாவது பஞ்சர் கிஞ்சர்னு போகும்போது எல்லாம் கவர் பண்ணிக்கிடுவாங்களோ. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஷிஷ்யே.